உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வயிற்று வலியால் அவதிப்பட்டு வந்த இளைஞர் யூடியூப் பார்த்து தனக்கு தானே ஆபரேஷன் செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவலை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ்குமார், என்ன நடந்தது? தற்பொழுது அந்த இளைஞர் எப்படி இருக்கிறார்? விவரங்களை பதிவு பண்ணுங்க ரமேஷ்குமார்.
வணக்கம். உத்தரப்பிரதேச மாநிலம் மதுரா பகுதியை சேர்ந்த 32 வயது இளைஞர் ராஜா பாபு குமார். இவருக்கு சில மாதங்களுக்கு முன்பு வயிற்றில் அப்பெண்டிக்ஸ் ஆபரேஷன் நடைபெற்றிருக்கிறது. இருப்பினும் அதே இடத்தில் நீண்ட காலமாக அவருக்கு தொடர்ந்து வலி ஏற்பட்டு வந்ததால் விரக்தி அடைந்த அந்த இளைஞர் யூடியூப் மற்றும் இணையதளத்தை பார்த்து ஆபரேஷன் செய்வது எப்படி என்கிற விவரங்களை தெரிந்து கொண்டு தமக்கு தாமே ஆபரேஷன் செய்து கொண்டிருப்பதும் அது விபரீதத்தில் முடிந்திருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. நேற்று மாலை தன்னுடைய வீட்டினுடைய அறையினுடைய கதவை அடைத்துக் கொண்டு கடையிலிருந்து சர்ஜிக்கல் நைஃப் போன்ற அந்த பொருட்களை எல்லாம் வாங்கி வந்து தமக்கு தாமே தன்னுடைய வலதுபுற அடிவயிற்று பகுதியை சர்ஜிக்கல் கத்தியால் கீறி தன்னுடைய விரலை உள்ளே விட்டு அங்கு என்ன இருக்கிறது என்று பார்த்திருக்கிறார். அப்போது அந்த கீறல் போடும்போது அது 7 இன்ச் நீளத்திற்கு கீறல் ஏற்பட்டிருக்கிறது. இது மட்டுமின்றி அவர் அந்த கீறி வயிற்றுக்குள்ளே கத்தியை விட்ட போது அது மிக ஆழமாக சென்றதை தொடர்ந்து வலி அதிகரித்ததோடு அவருக்கு இரத்த பெருக்கும் நிற்காமல் ஏற்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அச்சமடைந்த அந்த இளைஞர் கதவை திறந்து வீட்டில் உள்ளவர்களிடம் தமக்கு நடந்ததை கூறியிருக்கிறார். உடனடியாக வீட்டில் உள்ளவர்கள் அச்சமடைந்து அருகில் இருக்கக்கூடிய மாவட்ட மருத்துவமனைக்கு அவரை அழைத்து சென்றனர். அவருடைய நிலைமையை பார்த்து அச்சமும் ஆச்சரியமும் அடைந்த மருத்துவர்கள் அவருக்கு முதலுதவி சிகிச்சைகளை அளித்து அவருடைய நிலைமை மோசமாக இருப்பதை உணர்ந்து அவரை ஆக்ராவில் உள்ள மிகப்பெரிய மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பியிருக்கிறார்கள். வயிற்றை கீறி ஆபரேஷன் செய்து கொண்ட இளைஞர் மீண்டும் தையல் போடுகின்ற போது 11 முதல் 12 முறை தமக்கு தாமே முறையற்ற வகையில் தையல் போட்டிருப்பதும், சாதாரண பிளாஸ்டிக் நூலை கொண்டு அந்த தையல் ஸ்டிச் என்று சொல்லப்படக்கூடிய தையல் போட்டிருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. இளைஞருடைய நிலை தொடர்ந்து மோசமாகவே இருப்பதாகவும் மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இளைஞருடைய இந்த செயல் அப்பகுதி மக்களிடையே பெரும் சலசலப்பையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.